சங்கிப்பய ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு விஷயம் இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்குங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, உண்மையாலே அவர் சங்கி தான். அதுக்கு மேலே அதுக்கு பெரிய காரணம் தேவை கிடையாது. ஆனாலும் கூட சில பேருக்கு ஆதாரம் அப்படின்னு ஒன்று கேட்பாங்க இல்லையா, அந்த ஆதாரத்தை தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். உண்மையாகவே சங்கிங்கிறதுக்கு இதை விட ஒரு தெளிவான அத்தாட்சி எதுவும் கிடையாது. முதல்ல நம்ம சவுத் சைட்லேருந்து ஒரு விஷயத்தை பார்ப்போம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா, அதான் அந்த திராவிடர்கள்னு ஒரு உருட்டு உருட்டுவாங்கல்ல, கேரளா, அப்புறம் ஆந்திரா, அப்புறம் கர்நாடகா, தமிழ்நாடு, நம்ம எல்லாமே சேர்ந்தது தான் வந்து திராவிடம் அப்படின்னு உருட்டுவாங்கல்ல. அந்த திராவிடர்கள் எல்லாரும் வந்து நேற்றைய தினம் வந்து அவங்களுடைய அந்த ட்விட்டர் பக்கத்தில் முகப்பு பத்தகம் எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா தேசிய கொடியை பதிவேற்றலை. தேசிய கொடிக்கான ஒரு காரணம் இருக்குது. என்னென்னா, தேசிய கொடியை மோடி அவர்கள் வந்து இந்த நேரத்தில் வையுங்க, அது நம்மளுடைய தேசபக்தியை காட்டுற விதத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசி எப்பவும் போல் எல்லோரும் ஏமாத்துகிற மாதிரி அதே விஷயத்த பண்ணியிருக்காரு. ஆனால் அதற்கு நம்மளுடைய கேரளா சீஃப் மினிஸ்டர் பினராயி விஜயன் அவர்கள் வந்து கண்டு கொள்ளவே இல்லை. அவர் கண்டுக்க மாட்டார், நமக்கு தெரியும். தெலுங்கானாவில் இருக்கிறவர் அவரும் வாய்ப்பே கிடையாது, நமக்கே தெரியும் அவர் எப்படி பேசுகிற ஆளுன்னு சொல்லிட்டு அவரும் சேஞ்ச் பண்ணல. கர்நாடகாவில் இருக்கிற அவரும் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் பண்ணல. ஆனால் நம்முடைய முதல்வர் இருக்கார் தெரியுமா, மணவாடு எம்கே ஸ்டாலின் அவர்கள், அவர் மட்டும் தேசிய கொடியை பதிவு பண்ணியிருக்காரு. அவருக்கு மட்டும்தான் இப்போ வந்து அந்த தேசபக்தி இருக்குங்கிறத இந்த இடத்துல காட்டியிருக்காரு. ஆனால் அவருக்கு தெரியல, ஒரு சங்கி முகமூடிங்கிறது கழண்டு விழுந்து போயிடுச்சு, எல்லாரும் பார்த்துட்டாங்களே அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தெரியல போல். ஆனால் அதனை தொடர்ந்து இவங்க மட்டும் கிடையாதுங்க, இங்கேருந்து ஜார்க்கண்ட்லேருந்து பீகார்லேருந்து எல்லா இடத்தையுமே சொல்லலாம் நம்ம. அதில் ரொம்ப மோசமான ஒருத்தவங்க இருக்காங்க, அதையும் நான் சேர்த்தே சொல்லணும், அதை நான் கடைசியில் சொல்கிறேன். மெஹபூபா முஃப்தி அவங்க மாற்றல, ஜெயந்த் சிங் மாற்றல, ஹேமந்த் சோரன் மாற்றல, அகிலேஷ் யாதவ் இருக்கார் பார்த்தீங்களா, அவரு கூட மாற்றலை, லாலு பிரசாத் அவரும் மாற்றலை, ஜோஸ் கே மணி, டி ராஜா, சீதாராம் யெச்சூரி, நிதிஷ்குமார், அப்புறம் நம்ம மம்தா பானர்ஜி, அவங்க எப்படி மாற்ற மாட்டாங்கன்னு தெரியும், அவங்களும் மாற்றலை. சரத்பவார் இருக்கார் பார்த்தீங்களா, சரத்பவார் தெரியும் நினைக்கிறேன், பொசுக்குன்னு அவங்க வந்து கூப்பிட்டு பதவி கொடுக்குற அளவுக்கு இருந்த அவர் கூட மாற்றலை. இப்போ ஃபைனலாக வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, இந்த ஆர்எஸ்எஸோட பின்புலத்தில் இருந்தே அது சம்மந்தமாகவே பேசி வந்த ஒருத்தவர் தான் வந்து தாக்கரே. இந்த உத்தவ் தாக்கரே கூட வந்து பார்த்திங்கன்னா அவருடைய அந்த டிபியை மாற்றலை, ஆனால் நம்ம எம்கே ஸ்டாலின் மாற்றிருக்காரு. எதுக்கு இத்தனை பேரோட டிபியை எடுத்து நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, இவ்வளோ பேரும் மாற்றலை, நம்மால் மட்டும் கரெக்டாக அந்த வேலையை பார்க்குறாரு. அப்போ நான் உண்மையான பாஜகவோட பி டீம் கிடையாது, பாஜகவின் மறுமுகமாகவே செயல்படுவது யாருன்னு மக்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். திராவிடர்களுக்கு வந்து நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணி சங்கி பையன் ஸ்டாலின்கிறத எல்லாருக்கும் தெளிவுபடுத்துங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு சாதாரண இந்த விஷயத்துலேயே எதிர்க்க முடியல, அதுக்காக தான் இந்த வீடியோ. அதை மாற்றினதால ஒன்றும் கிடையாது. ஒரு சாதாரண ஒரு டிபி வைக்கணுங்கிறது கூட எதிர்ப்பு தெரிவிக்காமல் மோடி அவர்கள் வராருன்னா அவருக்கு கொடை பிடிக்கிறது, கருப்பு கொடை, இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெள்ளை கொடை பிடிக்க வைக்கிறாரு, காவலர்களுக்கு காவி கொடை கொடுக்குறாரு அப்படின்னா அதையெல்லாம் நீங்கள் கடந்து போனாலும் இந்த ஒரு டிபி மாற்றுறதுல கூட அவரால் வந்து எதிர்க்க முடியல அப்படின்னா உண்மையாகவே இவர் வந்து நீங்கள் மோடி அரசை எதிர்த்து நம்ம எல்லாரையும் காப்பாற்றுவாருன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா அப்படின்னு உங்கள் மனசான்று தொட்டு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும்ல, அதற்காக தான் இதை பதிவு செய்கிறது. அண்ட் மேலும் நம்மளுடைய முதல்வர் அவர்கள் இப்படி செய்திருக்கிறத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொட்டிட்டு போயிருங்க.